திரு பரந்தாமன், எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர். நன்றி. ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அவர்களை அழைக்கிறேன்.
Federation of All India Malayali Association சார்பாக விஷு பண்டிகையை இந்த மலையாளி கிளப் சேத்துப்பட்டு பகுதியில் காலை முதல் மிக கோலாகலமாக கொண்டாடி வருகிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷு திருநாளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதற்கு காரணமாக விளங்கிய ஃபெமாவுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் திரு எம் பி புருஷோத்தமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய நெய்பரும் உங்களுடைய நிர்வாகியுமான மரியாதைக்குரிய திரு ஜனார்தனன் அவர்களே, விழாவில் கலந்துவிட்டு உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களே, அண்ணா நகருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு எம் கே மோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் ஃபெமா அவார்ட் ஆஃப் எக்ஸலன்சி பெற இருக்கக்கூடிய மலையாளி கிளப்பினுடைய பிரசிடென்ட் ஸ்ரீ என் ஆர் பணிக்கர் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்களே, நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துவிட்டு உடனடியாக செல்ல வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லாம் நினைத்தோம். ஆனால் இவ்வளவு நேர்த்தியாக காலை முதல் மாலை வரை ஒரு பெரும் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்களை எல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறீர்கள். எனவே உடனடியாக வந்து சென்று விட்டால் அது நல்லா இருக்காது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா நகருக்கும் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றிருக்கிறார்கள். ஆனால்